First website open பண்ணிக்கோங்க. வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். இதற்கான லிங்க் வந்து டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலிமா டேரெக்டாக அந்த பேஜுக்கு வந்திருக்கலாம். இந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் லாஸ்ட் லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்தது வந்து என்ன தேவைப்படுதுன்னா குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அடுத்து பர்த் சர்டிஃபிகேட், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு. இது யாருதுன்னா பேரண்ட் ஆர் கார்டியன்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இது வந்து இரண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும் ஆண்டு வருமானம். அடுத்தது COMMUNITY CERTIFICATE. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்தீங்கன்னா அதற்குண்டான சர்டிஃபிகேட். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். இது எல்லாமே கரெக்டாக இருக்கா ஒன்ஸ் பார்த்துட்டு உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருந்தால் ஸ்டார்ட் அப்ளிகேஷன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா என்டர்பேஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து குழந்தையினுடைய பேர் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படி வந்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேல் டிரான்ஸ்லேட்டர் மூணு இது எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கிளிக் பண்ண உடனே உங்களுடைய எந்த வகுப்புக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அது வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு சேஞ்ச் என்டர் பண்ணுற மாதிரி வரும். பாஸ்வேர்டு வந்து எப்படி நம்ம உருவாக்கணும்னா ஒரு capital letter, small letter, special character ஒன்று, அடுத்து வந்து நம்பர், இது இருக்கிற மாதிரி குறைஞ்சபட்சம் வந்து எட்டு நம்பர் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும். அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எந்த ரீஜனையோ அதை கொடுத்துருங்க. அடுத்து கம்யூனிட்டி என்னவோ அது கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுற நம்பர் கொடுங்க. இதுக்கு தான் வந்து உங்களுக்கு எல்லா கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் என்னவோ அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு முன்ன இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைனா வந்து சேவ் கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இது இருக்கிறவங்க எல்கேஜிக்கும், ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதுக்குள்ளே இருக்கிற வயசு இருக்கிற குழந்தைகள் வந்து ஒன்றாம் வகுப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா தகுதியுடையவர்கள். இந்த மாதிரி நீங்கள் சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, இல்லை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து லாகின் பண்ண போகிறோம். இது கொடுத்துட்ட உடனே கண்டினியூ டு லாகின் கொடுத்துருங்க. உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தந்திருக்கிற மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அதை வச்சு ஃபஸ்ட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணுங்கள்.
உங்களுடைய இமெயில் ஐடி தந்திருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணியிருப்பாங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு தெரியலனா நீங்கள் அதையும் பார்த்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல குறித்து வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். லாகின் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ்னு இருக்குது பார்த்திங்கன்னா, அதுதான் நம்ம என்டர் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து details of father mother guardian அப்படின்னு இருக்குது. நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் தந்தையர் பேர் செலக்ட் பண்ணிக்கிறேன், அதனால் தந்தை பேர் கிளிக் பண்ணிட்டு அவருடைய தொழில் என்னவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் என்ன ஆண்டு வருமானம் இருக்கோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வகை கேட்டிருக்கு. வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவை சேர்ந்தவர்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கள் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்துக்கு குறைவாக உள்ளதாக இருக்குது, அது எஸ் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக கவனமாக கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து வீட்டு முகவரி போட்டுக்கோங்க. அடுத்தது அஞ்சல் குறியீடு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது நீங்கள் என்ன மாவட்டமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லொக்கேஷன் வந்து ஷேர் ஆகும். இதை வந்து நீங்கள் அந்த கை மாதிரி ஒரு சிம்பிள் வருது பார்த்திங்களா, அதை வச்சு மவுஸை மூவ் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய லொக்கேஷன் வந்து கரெக்டாக பின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நீங்கள் லொக்கேஷன் லாக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சரௌண்டிங்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற ஸ்கூல் ஸ்கூல் மட்டும்தான் ஷோ ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய நியர்பையில் என்ன ஸ்கூல் இருக்கோ அதுக்கு வந்து இந்த பின்னை வந்து மூவ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்குவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் வில்லேஜில் வந்து ரெண்டரை கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஸ்கூல் இருக்காது. அதனால் உங்களுக்கு நியர்பையில் இரு இருக்கிற ஸ்கூலுக்கு மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஜியோ ஜியோ இதை வந்து பின்னை வந்து கரெக்டாக லாக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துருங்க வந்து ஒரு பாப்அப் வந்து இப்படி தான் வரும். தங்கள் முகவரிக்கும் தங்கள் வரைபடத்தில் குறிப்பிட்டுள்ள இடத்திற்கும் இடைப்பட்ட தூரம் மிக அதிகமாக இருப்பின் தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலான்னு இருக்கும். இதுக்காக நீங்களாம் கவலைப்பட தேவை கிடையாது. கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்ட உடனே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தையினுடைய புகைப்படம் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நூ நூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு நூற்றி ஐம்பது பிக்சல் இருக்கும். நீங்கள் நார்மலாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கட் பண்ணி வச்சிங்கனாவே இந்த இடத்துல வந்து ஓகே ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையுடைய பிறப்புச் சான்றிதழ் வந்து அப்லோட் பண்ணணும். பிறப்புச் சான்றிதழ்னா ஒன்றும் கிடையாது, பர்த் சர்டிஃபிகேட். இதை வந்து நம்ம வந்து ஜேபிஜியில் வந்து அதாவது ஃபோட்டோ ஃபார்மேட்டில் ஒரு எம்பி கூட உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம அப்லோட் பண்ணணும்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் அடையாள அட்டை அப்படின்னு இருக்குது. இது வந்து ஆதார் கார்டு. நீங்கள் தன்னை நீங்கள் அப்பா இல்லை அம்மா யாரை செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டு வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து அப்லோட் பண்ணுற அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முகவரி சான்று இருக்குது. முகவரி சான்றில் வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவ் இல்லை ரெசிடென்சி சர்டிஃபிகேட் இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள். அப்படி எதுவுமே இல்லைன்னா ரேஷன் கார்டுடைய ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குது பார்த்திங்களா, ஃப்ரண்ட் பேஜு, அதை வந்து அப்லோட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கியமாக ஒரு எம்பிக்குள்ளே ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். பிடிஎஃபாக நாம் வந்து அப்லோட் பண்ண முடியாது. அதுக்கடுத்தது உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி கிடையாது. வாங்கி இருந்தால் முகவரி சான்றாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ரேஷன் கார்டு வச்சுட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய லொக்கேஷனில் வந்து ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கிற ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க் பார்த்திங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது லெஃப்ட் சைடில் இருக்கிறது ரைட் சைடுக்கு வந்துடும். ரைட் சைடில் வந்தோடனே சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து இப்படி தான் இருக்கும். இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் சப்மிட் இருக்குது பார்த்திங்களா, அது சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். தேவை இருந்தால் இது வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கலாம்.